அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் சொல்லுகின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக எடுத்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து அருள்காரகம் என்பது அருள்காரகம் அப்படிங்கிறது உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. பொருள்காரகம் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. இதை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கணும் குறித்து வச்சுக்கணும். அருள்காரகம் உங்களுடைய லக்கணத்திலிருந்து லக்கணம், லக்கணத்துக்கு மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். சரியா? லக்கணத்தில் லக்கணத்தை குறித்து விட்டீர்கள் என்று சொன்னால் லக்கணாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்திருக்காரு, அந்த லக்கணத்திலிருந்து அவர் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் உட்கார்ந்தால் நீங்கள் லக்கணத்தை டிக் அடிச்சிடலாம், ஜெயிச்சிருச்சு. அதுக்கடுத்து ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை வந்து நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய துட்டு கொடுக்கிறவர். அப்ப இந்த ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டு, ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடத்துல இருக்கலாம், ஆறாம் இடத்துல இருக்கலாம், எட்டாம் இடத்துல இருக்கலாம், பத்தாம் இடத்துல இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம். அப்படி இருந்தால் டிக் அடிச்சிருங்க. இதே மாதிரி எந்தெந்த கிரகங்கள் லக்கணத்திலிருந்து பன்னெண்டு கட்டத்திற்குண்டான கிரகங்கள் நமக்கு யார் சாதகமா இருக்கா, யார் பாதகமா இருக்கா, இதுதான் பாவகத்தை வைத்து வந்து நாம் கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியம். பாவகத்தை வைத்து ஒரு மனிதன் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், பாகவத்தை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் லக்கணம், லக் லக்கணம் சார்ந்த விஷயங்கள். லக்கணம் மூணாம் இடம் புகழ் கீர்த்தி ஸ்தானம், அஞ்சாம் இடம் புத்திரம், ஏழாம் இடம் கலத்திரம், ஒன்பதாம் இடம் பாக்கியம், பதினோராம் இடம் லாபம். இவர்களில் இந்த ஆறு பேர்ல யார் யாரு நமக்கு சாதகமா இருக்கா எடுத்துக்கலாம். சாதகமா இருக்கிறது என்ன சொல்றான்னா, இவர்கள் வந்து இந்த ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுக்குள்ளேயே தான் இருக்கும், அந்த கட்டத்துல இருக்கணும். அது யார் சாரம் வாங்கியிருந்தாலும் அதை பத்தி ரெண்டாவது பிரச்சனை. லக்கணம் மூணாம் இடத்துல இருக்கிறதா, அஞ்சாம் இடத்துல இருக்கிறதா, ஏழாம் இடத்துல இருக்கிறதா, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதா, பதினோராம் இடத்துல இருக்கிறதா இருந்தால் லக்கணாதிபதி கண்டிப்பாக ஜெயிப்பார். ரெண்டு கூடையவர் ரெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டுலேயோ நாலுலேயோ ஆறுலேயோ எட்டுலேயோ பத்துலேயோ பன்னெண்டுலேயோ இருந்தால் அவர் பண விஷயத்தில் ஜெயித்து விடுவார். மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் மூணாம் இடத்திலேயோ அஞ்சாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ இருந்தால் அந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதியும் இளைய சகோதர ஸ்தானம் நமக்கு சாதகமாகவே செயல்படும். நாலு கூடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் நாலில் இருக்கலாம், ஆறில் இருக்கலாம், எட்டில் இருக்கலாம், பத்தில் இருக்கலாம், பன்னெண்டில் இருக்கலாம், ரெண்டில் இருக்கலாம். இந்த இடத்தில் இருந்தால் நாலாம் இடம் வண்டி, வாகனம், வீடு, வசதி, போக்குவரத்து, etcetera etcetera, okay okay okay. அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஐந்து குடையவர் அஞ்சில் இருக்கலாம், ஏழில் இருக்கலாம், ஒன்பதில் இருக்கலாம், பதினொன்னில் இருக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினொன்னில் இருந்து என்ன சொன்ன லக்கணத்திலும் இருக்கலாம், லக்கணத்தில் இருக்கலாம். அதுக்கடுத்து மூணாம் இடத்துல இருக்கலாம். இருந்தால் புத்திரர்களால் நமக்கு லாபங்கள் உண்டு, நமக்கு அதிர்ஷ்டமும் உண்டு. அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பாவம். அதற்கடுத்து ஆறு குடையவன். இந்த ஆறு குடையவன் வந்து என்ன சொன்னானா ஆறாம் இடத்தில் இருக்கலாம், எட்டாம் இடத்தில் இருக்கலாம், பத்தாம் இடத்தில் இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்தில் இருக்கலாம், நாலாம் இடத்தில் இருக்கலாம். இருந்தால் ஓரளவு நமக்கு என்ன ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் உதவி செய்யக்கூடிய ஸ்தானம். அதை போய் ரொம்ப வந்து நம்ம வந்து என்ன சொன்னா பைத்தியாரத்தனமா நினைச்சிட்டே இருக்கோம். அப்படி பைத்தியாரத்தனமா நினைக்க கூடாது. கண்டிப்பாக அது அப்படிதான் இருக்கணும். அதற்கடுத்து எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள் ஸ்தானத்திலே இருப்பது நல்லது, அல்லது பத்தாம் இடத்தில் இருப்பது நல்லது, பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது நல்லது, ரெண்டாம் இடத்தில் இருப்பது நல்லது, நாலாம் இடத்தில் இருப்பது நல்லது, ஆறாம் இடத்தில் இருப்பது நல்லது. இவர்கள் நன்றாக இருப்பார்கள், நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. மாத்தி உட்கார்ந்துட்டா தான் பிரச்சனை. அதே சமயத்துல அதே சமயத்துல வந்து என்ன சொல்லலாம்னா ஒன்பதாம் ஒன்பது கூடையவர் ஒன்பது கூடையவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், அல்லது பதினோராம் இடத்துல இருக்கணும், அல்லது வந்து என்ன சொன்னாங்க லக்கணத்தில் இருக்கணும், அல்லது மூணாம் இடத்துல இருக்கணும், அல்லது அஞ்சாம் இடத்துல இருக்கணும், அல்லது ஏழாம் இடத்துல இருக்கணும். இப்படி இருந்தால்தான் பாக்கியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக வேலை செய்யும். அதே சமயத்துல பத்து குடையவர் பத்தாம் இடத்தில் இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்தில் இருக்கலாம், நாலாம் இடத்தில் இருக்கலாம், ஆறாம் இடத்தில் இருக்கலாம், எட்டாம் இடத்தில் இருக்கலாம். கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதற்கடுத்து பதினோராம் இடம், பதினோராம் இடத்துக்குள்ளே பதினொன்னு, அதற்கடுத்து ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது கட்டங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக சேஃபர் சைடா இருப்பாரு. இப்படி எல்லா விதத்திலுமே நம்ம கணக்கு போட்டு எடுத்துடலாம். உயிர்காரகம் சார்ந்த ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது கூடையவர்கள் நமக்கு எவ்வளவு பலன் கொடுக்கிறார்கள்.
பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு கூடையவர்கள் நமக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எப்படி வந்து நமக்கு நட்பாக இருக்கிறார்களா இல்லை எதிராக செயல்படுகிறார்களா என்பதை நீங்கள் கண்டிப்பாக வந்து முதலில் ஆறு, உங்கள் லக்கணத்திலிருந்து முதல் ஆறு கட்டம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு வரிசையா எழுதுங்க. அதற்கடுத்து ஒரு சைடுல வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு எழுதுங்க, இந்த ஆறு எழுதுங்க. இவர்கள் அந்த சேம் டு சேம்ல இருந்தாங்கன்னா உயிர்காரகத்திற்குடையவன் ஒன்று மூணு அஞ்சு கூடையவன் உயிர்காரகத்திலே இருக்கணும். பொருள்காரகம் என்று சொல்லக்கூடியவன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டில் இருந்து விட்டால் உங்களுக்கு பேலன்ஸ் கரெக்டா இருக்குதா? உயிர்காரகத்தில் எத்தனை நன்மைகள் இருக்கிறது, பொருள்காரகத்தில் எத்தனை நன்மைகள் இருக்கிறது, இதை வச்சுதான் உங்களுடைய ஜோதிடம் நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்க முடியுமே தவிர சும்மா பொத்தாம் பொதுவா லக்கணத்தையே லக்கணம் லக்கணம் என்பது இந்த பேசுகின்றது லக்கணம். இந்த பேசுகின்ற லக்கணத்திற்குரியவன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் கொஞ்சம்தான் நன்மை, கொஞ்சம்தான் நன்மை. மூணாம் இடத்துல இருக்கணும், இல்லை அஞ்சாம் இடத்துல இருக்கணும், அல்லது ஏழாம் இடத்துல இருக்கணும், ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், பதினோராம் இடத்துல இருக்கணும். அவனை அசைச்செல்லாம் பார்க்கவே முடியாது, நிமிர்ந்து நின்றுவாங்க. ரெண்டு கூடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கணும், நல்லது. நாலாம் இடத்துல இருக்கணும், ஆறாம் இடத்துல இருக்கணும், எட்டாம் இடத்துல இருக்கணும், பத்தாம் இடத்துல இருக்கணும், பன்னெண்டாம் இடத்துல. அவன் நல்லா இருக்கும், அவனுக்கு நல்ல பொருளாதாரம் வந்துடும். இப்படி பார்த்து வந்து நம்ம வந்து ஒரு பிரிவா பிரிச்சு உயிர்காரகம் உயிர்காரகத்திலேயே இருக்குதா அப்ப டிக்கெட்டிங்க. பொருள்காரகம் பொருள்காரகத்திலேயே இருக்குதா டிக்கெட் அடிச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் வந்து நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு உயிர்காரகத்தில் இருக்கிற ஆறு கட்டங்களுக்கு எத்தனை மார்க், ஆறுக்கு எத்தனை, பொருள்காரகத்தில் இருக்கிற ஆறு கட்டத்துக்கு எத்தனை மார்க்கு, இதுல எது வந்து நமக்கு மாறி விழுந்து கிடக்கு? உயிர்காரகம் பொருள்காரகத்திலும் பொருள்காரகம் உயிர்காரகத்திலும் போய் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீர்கள், கண்டிப்பாக பாதிக்கப்படுவீர்கள். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப அதுல போராடிக்கிட்டு இருப்பீங்க, அதுல கண்டிப்பா போராடிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப எனக்கெல்லாம் பத்தாம் இடத்துக்குரியவர் பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஜலராசிக்கு உண்டானவன், ஜலராசிக்கு உண்டான சந்திரன் காற்று ராசியில போய் உட்கார்ந்துருக்கான். எத்தனை போராட்டம் தெரியுமா? எவ்வளவு போராட்டம் தெரியுமா? அவ்வளவு போராட்டம் இருக்கும். போராடித்தான் வந்து என்ன சொல்றான வெற்றி பெற முடியும்.
ரெண்டு கூட ரெண்டாம் இடத்துல இருக்கான். எப்படி இருந்தாலும் டெய்லி துட்டு வந்துடும். லக்னாதிபதி லக்கணத்திற்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. கண்டிப்பா என்னை எவனுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவர் ஸ்ட்ராங்கா அன்னைக்கு உட்கார்ந்துட்டார். நாலு கூடையவன் அஞ்சுல போய் உட்காந்துட்டான். அப்ப நான் வீட்டுல வந்து இருக்கிற நேரங்கள் வந்து குறைந்த நேரங்கள் தான். நைட்டு ஒன்பது மணிக்கு போவேன், எட்டே முக்கால் ஒன்பதாயிரம். ஒன்பது மணியிலிருந்து காலையில வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் தான் வீட்டுல இருப்பேன். இதுல எவ்வளவு நேரம் வந்து இருந்துருவேன் நீங்க. அப்ப காலையில பத்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் ஒரு மனுஷன் வெளியில தான் சுத்துது. இந்த அலுவலகம் தான் எனக்கு வந்து ரொம்ப சொந்தம். அப்ப நாலு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் அஞ்சுல போய் உட்காரலாம், தப்பு கிடையாது. ஆனால் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவனுடைய மனைஸ்தானத்தில் இவன் வந்து ரெண்டு நாளைக்கு நாள் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஐந்து குடையவன் அஞ்சுலே உட்கார்ந்துருக்கான். அப்ப என்ன சார், பிள்ளைகள் ஓகே, சேஃபர் சைடு நல்லா இருப்பாங்க. ஆறு குடையவன் போய் எங்க போய் உட்காந்துருக்கான்? ஆறு குடையவன் எட்டுல போய் உட்காரணும், அல்லது பத்துல. ஆறு குடையவன் ஒன்பதுல போய் உட்காந்துருக்கான். அப்ப ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலைக்காரர்கள் இருக்காங்க வந்து அவன் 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 வந்து என்ன சொல்றான்னா நமக்கு எதிர்மறையான ஒரு கருத்துக்களோடு தான் இருப்பான். எனக்கு சம்பளம் கிடைக்கு, என்ன செய்ய, சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பான். எப்ப காலை வாரிட்டு ஓடுவான். அதனால நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற குறை எதுக்கு உங்கள்கிட்ட இது சொல்றேன்னா, ஆறு குடையவன் ஒன்பதுல உட்கார கூடாது. ஆறு குடையவன் ஒன்பதுல உட்கார்ந்து என்ன செய்ய? ஒரு சத்ருஸ்தானாதிபதியும் ஒரு போராட்டத்தை கொடுக்கணும். ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால அவன் அங்க இருந்துகிட்டு அந்த ஒன்பதாம் இடத்துல ஒரு போராட்டத்தை கொடுக்கறான். ஆமா, இதான் நடக்குது. அப்ப எட்டு குடையவன் வந்து என்ன சொன்னாலும் லக்கணத்துக்கு மூணுல போய் உட்காந்துட்டான். அவன் ரெண்டு ஆதிபத்தியம் வாங்குறது, எட்டு குடையவன் மூணுல போய் உட்காந்துட்டான். எட்டு குடையவன் எங்க போய் உட்காரணும்? பத்துல உட்காரலாம், பன்னெண்டுல உட்காரலாம், ரெண்டுல உட்காரலாம், நாலுல உட்காரலாம், ஆறுல. எட்டு குடையவன் மூணுல போய் உட்காந்தாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கும். ஒன்பது குடையவன் ரெண்டுல போய் உட்காந்து, ஒன்பது குடையவன் அவன் ரெண்டு ஆதிபத்தியம். பன்னெண்டாம் பாவத்திற்கு வந்து அயன சயன போகத்திற்கு வந்து பன்னெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்க நிம்மதியான தூக்கம் வரும், பிரச்சனை இருக்காது. ஒன்பது குடையவன் போய் வந்து ரெண்டுல உட்காரலாமா? அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அந்த ஆறாம் இடமா போயிடும். இப்படித்தான் ஜோசியம் சொல்லுது. பத்து குடையவன் போய் எதை சார் எட்டுல போய் எட்டு லக்கணத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துட்டான். அப்ப அவனுக்கு பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டான். அப்ப நித்தமும் போராட்டம், நித்தமும் போராட்டம். எடுத்த காலத்துல அதெல்லாம் ஒண்ணும் பண்ணிக்கிட முடியாது. என்ன கொஞ்சம் வந்து விஷயங்கள் தெரிஞ்ச ஞானங்கள் தெரிந்த நபராக இருக்கிற காரணத்தினால இதுல இருந்து தப்பித்து வருகிறோம். அப்ப ஒரு ஜாதகத்தை இப்படித்தான் பார்க்கணும். அது பாட்டுக்கு பளிச்சுன்னு இருக்கான். ஓ, லக்கணத்துல கோணம் ஏறி இருக்கான். லக்கணத்துல கோணம் ஏறி இருக்கிறவன் கோணத்துக்கு சம்பந்தப்பட்டவன் இருக்கணும் சார் இருக்கணும்.
கேந்திரத்தில் கேந்திரத்தில் இருக்கிறவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து கேந்திரத்துக்கு சம்பந்தப்பட்டவன் போய் கேந்திரத்துல உட்காரலாம், கோணத்துக்கு சம்பந்தப்பட்டவன் கோணத்துல போய் உட்காரலாம். அதனால பொம்பளை சீட்ல போய் ஆம்பளை உட்கார முடியாது, ஆம்பளை சீட்ல போய் பொம்பளை உட்கார முடியாது. இப்படி ஒரு சட்டம் இருக்கு, இதை எவனாலையும் மாற்ற முடியாது. இதான் ஜோதிடம். இதை தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு எப்பயுமே அதனாலதான் வந்து அதிகமாக யாருக்கும் நான் வந்து போன்ல பதில் சொல்ல மாட்டேன். என்ன காரணம், பேசிட்டு இருப்பேன். அவங்க நிதானமா பேசி வராங்களா, அமைதியா நம்ம நம்மளுடைய சைகைக்கு ஒத்து வராங்களா, ஓகே சரி இவங்களுக்கு நல்லா நிதானமா பிக்கப் பண்ண நான் சொல்லிடுவேன். முதலே நான் பேசுறதை கேளுங்க, உங்களுக்கு கடைசியில பத்து நிமிஷம் பேசுறதுக்கு டைம் தரேன், அதுக்கு பிறகு சொல்லிடுவேன். ஏன்னா அங்க கிரகம் சரியில்லை. பத்து குடையவன் பத்தாம் இடத்திற்கு எட்டுல போய் உட்காந்துருக்கான். வந்தவன் மாட்டினான்னா வந்து என்ன சொன்னா, அவனு இவனும் கடைசியில கச்சபுச்ச தான் வரும். அதனாலதான் யார்ட்டும் சந்தேகத்திற்கு போன் கேட்டால், போன் அடிச்சா சொல்வதற்கு முடியாது. அது விவகாரமா வரும்னு சொல்லி தானே முடியாது அப்படின்னு சொல்றான். அப்ப அதை எல்லாரும் புரிந்து கொள்ளணும். ஏன்னா ஒரு பொது வழியில ஒருத்தனுடைய ஜாதகத்தை வந்து நம்பகத்தன்மையா பேசுறான்னா அதுதான் ஜோதிடம். அதுக்காக வந்து பயந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணிடுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய விதியை பற்றி எனக்கு தெரியும். அதனால ஜோதிடம் இப்படித்தான் இருக்கிறது. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு நினைச்சுக்கிடுங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னான்னா வந்து நல்வழிக்கு எல்லாரும் போக பாருங்க. கர்மா என்பது நீங்கள் உங்க தாத்தன் பூட்டன் முப்பாட்டன் செஞ்ச பாவம், அதற்கு அடுத்தவன்ட்ட கொண்டு போய் என்ன சொன்னா திணிக்காதீர்கள். ஏன்னா ஜோதிடர்கள் பல குடும்பங்கள் கெட்டு போய் நாசமாக போய்விட்டது. அதற்கு நீங்கள் ஒரு காரணமா இருக்கணும். உங்களுடைய மலம், நான் அதைத்தான் சொல்லுவேன், கர்மா என்பது மலம். உங்களுடைய மலத்தை வந்து என்ன சொன்னா பொட்டணத்துல கட்டி யார் வீட்லயாச்சும் தள்ளிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் தாங்கித்தாங்கன்னு வழி நாங்க சொல்லுவோம். அதற்காக எங்க மேல வந்து திணிக்காதீங்க. எப்பயும் சந்தேகம் கேட்கறதுக்கு போன் அடிக்காதீங்க. ஜாதகம் பார்க்கறதுக்கு போன் அடிங்க, பணம் அனுப்புங்க, பேசுவோம். அது கர்மாவுக்கு என்ன சொன்னான்னா நான் எனக்கு வேலைக்கு கூலியாக வருகிறது. அதே சமயத்துல என்ன சொல்றாங்க, ஓசிக்கு சொல்லி வந்து ஓ கர்மாவை நான் இழுக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இதை ஏன் ஆணித்தரமா சொல்றேன்னா, எத்தனை ஜோதிடர்களுடைய குடும்பங்கள் வந்து என்ன சொன்னா நல்லா இல்லாம போயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆஹ் யாருமே தெரியாது. நீங்க யாராவது நினைச்சு பாக்கீங்களா? பார்க்க மாட்டீங்க. அவன் அவன் என்ன சொல்றான்னா வேலை முடிஞ்சதா ஓடுறான், நமக்கு பத்து ரூபா வந்துச்சா போறான் அப்படிங்கிற லெவல்ல தான் இருப்பான். இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். இதுதான் எல்லா மனிதர்களுடைய இயல்பை தவிர எத்தனை சப்ஸ்கிரைபர் வேணாலும் வரலாம், வரட்டும். ஆனால் கர்மா என்பது அவர்களுடைய கர்மாவை அவர்கள் தான் சுமக்க வேண்டும். ஜோதிடர் பொறுப்பாளி அல்ல. நீங்கள் ஒரு சந்தேகம் கட்டோம் எங்களுக்கு, உங்களை உங்க நீங்க நீங்க தானே வீடியோவில் பேசுறீங்க, நாங்க வீடியோவில் பேசுறது எங்களுடைய கர்மா.
உங்களுக்கு படிக்க வேணும், படிக்க விருப்பம் தான் படிங்க, படிக்கலையா கடந்து செல்லுங்கள், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அதனால தெளிவாக இருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், நம்மால் பிறர் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். அதனால பரி பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்றது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வேகமாக பேசுறதுனால கோபக்காரன் என்று சொல்லக்கூடிய முத்திரை வாங்கப்பட்டு விட்டது, அதை நம்ம மாற்றலாம் முடியாது. அதனால வந்து என்ன சொன்னா வந்து கண்டிப்பாக நான் பாதிக்காமல் இருப்பதற்கு எவ்வளவு தூரத்திற்கு வந்து நான் வந்து ஒரு இரும்பு கோட்டையாகத்தான் இருப்பேனே தவிர, ஜோதிடம் இரும்பு கோட்டையையும் தகர்த்து உள்ள வந்துடும் விதி என்று கூறி, யாரும் நீங்களும் மாட்டிக்கிடாதீங்க, நானும் மாட்டிக்கிட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க. வணக்கம், வணக்கம், வணக்கம். எடுத்து வை.